ரீசெண்டாக மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் இருக்க வைகையாருக்கு போயிருந்தாங்க. ஸோ தண்ணியோட ஃப்ளோவும் கம்மியாக இருந்ததுனால நிறைய பாறைகளுக்குள்ளே தேங்கி இருந்த மாதிரி தான் தண்ணி இருந்துச்சு. ஸோ இதனால் நிறைய சின்ன சின்ன மீன்கள்லாம் பிடிச்சோம். நாங்கள் மட்டும் இல்லைங்க, என் கூட சேர்ந்து நிறைய சின்ன பசங்களும் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன தான் மீன் பிடிக்காங்க கிட்டக்க போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அவங்க மீன் பிடிக்கலங்க, நண்டு பிடிச்சிட்டு இருந்தானுங்க. அங்கேருந்து ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு தம்பி காமிடா அப்படின்னு சொன்னால் அவன் காமிச்சாங்க. ஆக்சுவலாக அவன் பிடிச்ச நண்டு எல்லாமே வந்து சமைக்கிறதுக்காக பிடிச்சிட்டு இருந்தானுங்க. அதனால் அவன் பிடிச்சோடனே கால் கொடுக்க எல்லாத்தையுமே பிச்சு போட்டானுங்க. ஸோ நம்மளும் அதுக்கப்புறம் நண்டை தேடிட்டு இருந்தோம். சின்ன குழிக்குள்ள நண்டு இருந்துச்சு. ஸோ அதையுமே வலைய வச்சு நம்ம பிடிச்சிட்டோம். ஸோ நம்ம பிடிச்ச அந்த நண்டுக்கு ஒரு நல்ல ப்ராப்பரான டேங்க் செட்டப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே நண்டு வளர்த்த டேங்கை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற சாயில் கூட நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணது தான். அதை நம்ம மறுபடியும் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் டேங்கோட ஒரு கார்னர்லேருந்து மண்ணை போட்டுகிட்டே வந்தாங்க. ஏன்னா நண்டை பொறுத்தவரைக்கும் தண்ணியிலே இருந்தாலும் அப்பப்போ அது தரைக்கும் வந்துட்டு போகும். ஸோ அதனால் ஒரு பக்கம் மேடாகவும் ஒரு பக்கம் பள்ளமாகவும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுக்காக மட்டும் ஒரு சைடில் மண்ணை போட்டு ஒரு சைடில் ப்ளைனாக விட்டுட்டேன். நம்ம பிடிச்ச அந்த நண்டை பாருங்கள், தர்மாக்கோல் பாக்ஸில் எங்கே ஏறிட்டு இருக்குன்னு. செம்ம செங்குத்தாக இருக்குங்க. அதிலே வந்து அசால்ட்டாக ஏறிட்டு இருக்குது. ஸோ அந்த நண்டை அப்படியே கையில் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நான் சுத்தமான மழை தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா போர் வாட்டர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக தாங்காது, நண்டு இறந்துரும். இதில் ஒரு நண்டுக்கு மட்டும் தான் எல்லா காலுமே இருக்குது. இன்னொரு நண்டுக்கு வந்து ஒரு சைடு எந்த காலுமே கிடையாது. பட் அது எப்படி வளர்ந்துச்சு அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.